அன்னபூரணி படம் பற்றி சோசியல் மீடியாவில் உலா வரும் ஒரு பதிவு. அன்னபூரணி என்கிற ஒரு தமிழ் படம் ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் எங்கள் ஊர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் மடப்பள்ளியில் பணிபுரியும் ஒரு பிராமணர் மகள் பல வகை இறைச்சி உணவுகளை தயார் செய்யும் நவீன சமையல்காரியாக மாறி அதில் ஆர்வம் கொண்டு பிராமண சைவ உணவின் கட்டுப்பாடுகளை மீறி வெற்றி கொள்வதாக கதைக்களம். ஏதோ ஒரு சைவ குடும்பம் என்று சொல்லியிருந்தால் கூட யாரும் பெரிதாக வருத்தப்பட்டு இருக்க மாட்டார்கள். தெளிவாக ஸ்ரீரங்கம் கோவில் மடப்பள்ளி பெருமாளுக்கு நிவேதன உணவை செய்யும் பிராமணர் மகள் என்று தெளிவாக காட்டி எடுத்த படம். இந்த படம் வெறும் எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் மட்டும் கலெக்ஷன் ஆகியிருக்கு. இதில் கதாநாயகி சம்பளம் மட்டுமே பன்னிரண்டு கோடி என்றும் தயாரிப்பாளர் தலையில் துண்டு போட்டு கொண்டிருப்பதாக தகவல். ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி, அதிலும் இளைத்தவன் பார்ப்பனன். வேறு ஜாதி பெண்களை கேவலமாக சித்தரிக்கும் படம் வந்தால் கண்டிப்பாக சண்டை வரும். இதற்கு முன் சந்தானம் ஒரு பிராமண பெண்ணை காதலிப்பதாக படம் எடுத்து அந்த பெண்ணின் தந்தை கதாபாத்திரத்தை பல காட்சிகளில் அவமானப்படுத்தும் காட்சிகள் அந்த படமும் திவாலாகியது. அரங்கனுக்கு உணவு தயார் செய்யும் பிராமணன் மகள் மாட்டுக்கறி உணவு தயார் செய்வது புரட்சி என்கிற பாணிப்படம். புரட்சி என்கிற பாணிப்படம் திவாலாகி இருக்கு. காரணம் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட புயல் வெள்ளம். தெய்வம் நின்று கொள்ளும். இப்படி ஒரு பதிவு அன்னபூரணி படத்திற்கு எதிராக சோசியல் மீடியாவில் சுற்றி வருகிறது. இந்த பதிவு வைரலாகி வருகிறது என சொல்லலாம்.